<laughs> நண்பர்களே, இன்னைக்கு ஷேக் சார் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு பெரியாருடைய உரையை நான் வந்து ரசித்து கேட்டேங்க. எப்பவுமே வந்து நாம் வந்து கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். எப்போ வரைக்கும் சொல்லியிருக்கேன், அது வரைக்கும். அப்போ ஒரு பெரியாருடைய உரையை கேட்கும்போது ஒரு புறா இருந்துதான். ஒரு புறா முத்தை விழுங்கியது. முத்து விழுங்கிருச்சு. விழுங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த புறா வந்து அந்த முத்தை கக்குது. அந்த புறா விழுங்கிய போது இருந்ததை விட பருமனா இருக்கு. இனி ஒரு புறா வந்து ஒரு முத்தை கக்க என்ன பண்ணுது, சாப்பிட்டுருச்சு. அந்த புறா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே முத்தை திரும்ப கக்குது. அப்போ அது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி என்ன சைஸில் இருந்துச்சோ அதே சைஸில் தான் அது கக்குச்சு. இனி ஒரு புறா வந்து என்ன பண்ணுது, முத்தை சாப்பிடுது. கொஞ்ச நேரத்தில் கக்குது. அது என்ன வெயிட் இருந்துச்சோ அதை விட கம்மியாக இருக்குது. முதல் புறா சாப்பிட்டு கக்கிய முத்து அளவில் பெருசாயிருச்சு. இரண்டாவது புறா விழுங்கி கக்கிய முத்து அளவு அதே இருந்துச்சு. மூன்றாவது புறா விழுங்கிய முத்து சிறுசாயிருச்சு. இதுல இருந்து ஒன்று புலப்படுகிறது, இன்புட் அண்ட் அவுட்புட் அப்படிம்பாங்க. உள்ள போறது, அதாவது நாம எதையெல்லாம் கிரகிக்கிறோம் அதை வெளியிடுகிறோம் திரும்ப. ஒன்றை பலதாக மிகைப்படுத்துதல் முதல் புறா. எதை படிச்சோமோ அதை மட்டும் சொல்லுவது ரெண்டாவது புறா. மூன்றாவது புறா இருக்குல்ல, சிறுசாயிருச்சு பத்தியலா, அது வந்து தான் கற்றதை உள்வாங்கி அதுக்கு பிறகு எதை எவ்வளவு அளவு சொல்லணுமோ அதை சொல்றது. புரியும்னு நினைக்கிறேன். அதனால வந்து எதை சொல்லணுமோ அதை அளவோடு அழகாக சிறப்பாக சொல்லணும் அப்படிங்கிறத அந்த பெரியாரின் உரையில நான் கேட்டு ரசித்ததை என்னுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து விட்டேன். தொடர்ந்து பயணிப்போம் நல்ல செய்தியோடு. இனி ஒரு செய்தியில் வருபவன் உங்கள் நண்பன் பசுமை நேசன், ஓய்வு பெற்ற துணை வேளாண்மை அலுவலர் ஷேக் முகைதீன்.